ஸ்ரீமாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்னையின் சக்தி பீட கோயில்களை தரிசித்துக் கொண்டு இருக்கும் நாம பைரவி பீடம் என்று போற்றப்படும் பூரி ஜெகநாதர் கோவிலை தரிசித்துக் கொண்டு இருக்கோம். பூரி ஜெகநாதர் கோவிலின் உள் வளாகத்தில் அமைந்துள்ளது அன்னை விமலாதேவியின் சக்தி பீட கோவில். இத்தலத்திலே சதி அன்னையின் நாபி பகுதி விழுந்ததாகவும் ஒரு சில நூட்கள் பாத பகுதி விழுந்ததாகவும் கூறுகிறது. எனவே இத்தலத்திற்கு ஒட்டியான பீடம் என்றும் பெயர். தீர்த்தம் ரோகிணி குண்டம், தலவிருட்சம் ஆலமரம். கஷேத்திர பைரவராக இங்கே ஜெகநாதர் அருள் பாலிக்கிறார். ஜெகநாதர் கோவில் வளாகத்தில் தென்மேற்கு பகுதியில ஜெகநாதர் சன்னதிக்கு மேற்கில ரோஹிணி குண்டத்தின் அருகிலே அமைந்துள்ளது விமலாதேவியின் கோவில். கிழக்கு முகமாக அமைய பெற்ற இந்த கோவில் சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்டுள்ளது. கோவில் நுழைவாயிலில் அன்னையின் வாகனமான சிங்கம் யானை மீது அமர்ந்திருப்பதை நாம பார்க்கலாம். விமானம், சபா மண்டபம், நாட்டிய மண்டபம் மற்றும் போக மண்டபம் ஆகிய 4 பகுதிகளை கொண்டதாக அன்னையின் கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. கருவறையில் அன்னை விமலாதேவி சிரசிலே சந்திரகலையை தரித்து 4 கைகளுடன் சிம்ம வாகினியாக காட்சி தருகிறார். வலது மேல் கரத்தில் ஜபமாலை, வலது கீழ்கரத்தில் வரமுதிரையும், இடது மேல் கரத்தில் பாசம் மற்றும் இடது கீழ்கரத்தில் அமிர்த கலசம் ஏந்தி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டியதை வரமாக தந்தருளுகிறாள். அன்னை அமர்ந்திருக்கும் சிம்மாசனத்தின் இருபுறத்திலும் அவளுடைய பரிவார தேவதையான சாயா மற்றும் மாயா வீற்றிருக்கிறார்கள். கருவறையின் கதவிலே கஜலட்சுமியுடன் நவ கிரகங்களும் அலங்கரித்தபடி இருக்கிறார்கள். சாக்த வழிபாட்டில் ஈடுபட்டவர்களின் முக்கிய வழிபாட்டு தலமாக அன்னை விமலாதேவி கோவில் போற்றப்படுகிறது. மற்ற எல்லா சக்தி பீடங்களிலும் சிவபெருமான் பைரவராக வீற்றிருப்பார். ஆனால் இத்தலத்தில் சிறப்பு, இங்கே ஜெகநாதர் பைரவராக அன்னைக்கு காவலாக நிற்கிறார். இதன் மூலம் ஹரியும் ஹரனும் ஒருவரே என்பதை உலகுக்கு பறைசாற்றும் வகையில் இங்கே பைரவர் கோலத்தை ஜெகநாதர் ஏற்றுக்கொண்டுள்ளார். பூரி ஜெகநாதருக்காக தயாரிக்கப்படுகின்ற 56 வகையான உணவுகளும் அன்னை விமலாதேவிக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பின்பே அது மகா பிரசாதமாக கருதப்படுகிறது. இதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான புராண கதை கூறப்படுகிறது. ஒருமுறை சிவபெருமான் மகாவிஷ்ணுவை பார்ப்பதற்காக வைகுண்டம் சென்றாராம். அங்கே மகாவிஷ்ணு உணவு அருந்திய போது சிந்திய சில பருக்கை கீழே விழுந்து இருந்ததை கண்டார். அதை பிரசாதமாக சிவபெருமான் போட்டுக்கொண்டார். அப்பொழுது அதில் ஒரு பருக்கை அவருடைய மீசையில் ஒட்டிக்கொண்டது. வைகுண்டத்தை விட்டு வெளியே வரும்பொழுது எதிரே வந்த நாரதர் அந்த ஒரு பருக்கையை சிவபெருமானிடம் இருந்து கேட்டு அதை பிரசாதமாக உண்டார். இதை அறிந்த பார்வதி தேவி தனக்கு விஷ்ணு பிரசாதம் கிட்டவில்லையே என மன வருத்தம் கொண்டு தன் அண்ணனான விஷ்ணுவிடம் சென்று அவருடைய பிரசாதம் தனக்கும் வேண்டும் என்று கேட்டார். விஷ்ணுவும் தன் தங்கையை சமாதானம் செய்து கலியுகத்தில் பூரியில் விமலாதேவியாக எழுந்தருளி தினமும் தனக்கு நிவேதனம் செய்யும் பிரசாதத்தை அவள் உண்ட பின்பே அது மகா பிரசாதமாக பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்படும் என்ற வரத்தை அருளினார். அதன்படி அண்ணனுக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பிரசாதத்தை அம்பிகை இத்தலத்திலே ஏற்றுக்கொள்கிறாள். அவள் ஏற்றுக்கொண்ட பின்புதான் அது மகா பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆதிசங்கரர் இத்தலத்திலே அன்னை விமலாதேவியை பிரதான தெய்வமாக கொண்டு கோவர்தன மடத்தை நிறுவினார். அன்னை விமலாதேவியின் மேல் திவ்ய பிரதக்ஷயமாபன ஸ்தோத்திரம் இயற்றி வழிபட்டார். கோவர்தன மடத்தின் ஆச்சாரியார் அன்னைக்கு கோவிலில் படைக்கப்படும் மகா பிரசாதமான நிவேதனம் செய்யப்பட்ட கிச்சடியை மட்டும் இன்று வரை தனது உணவாக எடுத்துக்கொள்கிறார். ஒரு காலத்துல இக்கோவில் மும்மூர்த்திகளின் கோவிலாகவும் அன்னை விமலாதேவியே முப்பெரும் தேவியரின் ஒருமித்த உருவமாக இங்கே வழிபடப்பட்டதாக கூறப்படுகிறது. 17ஆம் நூற்றாண்டு வரை இத்தலம் ஸ்ரீவித்யா உபாசன பீடமாக திகழ்ந்ததாக கூறப்படுகிறது. பின்பு காலப்போக்கில் இங்கிருந்து சைவ மரபு மறைந்து இது வைணவ தலமாக கொண்டாடப்படுகிறது. ஆதி காலத்தில் இங்கே அன்னைக்கு பஞ்சமாக்கர தாந்திரிக முறைப்படி வழிபாடுகள் நடத்தப்பட்டு மீன், மாமிசம் போன்றவை நிவேதனமாக படைக்கப்பட்டது. பின்பு 17ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த நரசிம்மதேவர் இவ்வழக்கத்துக்கு தடை விதித்தார். ஆண்டின் ஒரு முறை மட்டும் அன்னைக்கு இங்கே அசைவம் படைக்கப்படுகிறது. துர்கா பூஜையின் பொழுது அஷ்டமி பூஜையின் அன்று இங்கே அன்னைக்கு மிருக பலியும் மாமிச உணவும் ரகசியமாக படைக்கப்படுகிறது. அந்நாளில் அன்னை உக்ரமாக இருப்பதால் அவளை குளிர்விக்க தாந்திரீக வழிபாட்டின் முறையை பின்பற்றுவதால் அருகில் உள்ள மார்க்கண்டேயர் கோவிலின் குளத்திலிருந்து மீன்களை பிடித்து உணவாக சமைத்து விடியற்காலை ஜெகநாதர் கோவில் கர்ப்பகிரக வாசல் திறப்பதற்கு முன்பே இந்த சிறப்பு நிவேதனங்கள் அன்னை விமலாதேவிக்கு படைக்கப்படுகிறது. இந்த சமயத்தில் மற்றவர்கள் யாரும் கோவிலுக்குள் அனுமதிக்கப்படுவதில்லை. புரட்டாசி மாசத்திலே வரும் சாரதா நவராத்திரி இத்தலத்தில் 16 நாட்கள் மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. 10ஆம் நாள் விஜயதசமி அன்று அன்னை விமலாதேவி அசுரனை வதம் செய்த கோபத்தோடு துர்க்க மாதவர் என்ற உக்ரகோலத்திலே எழுந்தருளுவதால் அன்று பெண்கள் அன்னையை தரிசிக்க தடை விதிக்கப்படுகிறது. இக்கோவில் பற்றி மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். சர்வம் சக்திமயம்.